அனைவருக்கும் வணக்கம். மலை உச்சியில் அமர்ந்திருந்தார் கடவுள். வெறுங்கையோடு பார்க்க போகாதே, ஏதாவது கொண்டு போ என்றார்கள். குசேலனின் அவல் போல் இருந்ததை முடித்து கொண்டு கிளம்பினேன். மலைத்து நின்றேன் மலையடிவாரத்தில். ரொம்ப உயரம், ஏற முடியுமா என்னால்? மலையைச் சுற்றிலும் பல வழிகள் மேலே போவதற்கு. அமைதியான வழி, ஆழ்ந்த தியானத்தின் வழி, சாஸ்திர வழி, சம்பிரதாய வழி, மந்திர வழி, தந்திர வழி, கட்டண வழி, கடின வழி, சுலப வழி, குறுக்கு வழி, துரித வழி, சிபாரிசு வழி, பொது வழி, பழைய வழி, புதிய வழி. அடேங்கப்பா, இன்னும் இன்னும் கணக்கில் அடங்கா எத்தனை எத்தனை வழிகள். ஒவ்வொன்றிலும் ஒரு வழிகாட்டி. கண்டுகொள்ளவில்லை சில வழிகாட்டிகள். என் வழியில் ஏற உனக்கு தகுதியில்லை என ஒதுக்கினர் சிலர். நான் கூட்டி போகிறேன் வா, கட்டணம் தேவையில்லை, என் வழியில் ஏறினால் போதும். எத்தனை பேர் என் வழியில் ஏறினர் என கணக்கு காட்ட வேண்டும் எனக்கு என்று கைப்பிடித்து இழுத்தனர் சிலர். மேலேறும் சிரமம் உனக்கு வேண்டாம், உனக்கு பதில் நான் ஏறுகிறேன், கட்டணம் மட்டும் செலுத்து என சிலர். பார்க்கணும் அவ்வளவுதானே, இங்கே இருந்து காட்டுகிறேன் பார், அது போதும், அதெல்லாம் நாங்க மட்டும்தான் ஏற முடியும் என ஆணவ அதிகாரத்துடன் சிலர். அங்கே எல்லாம் உன்னால் போக முடியாது, உன்னால் ஏற முடியாது, தூரம் அதிகம், திரும்பிப்போ. கடவுளை எதற்காக பார்க்க வேண்டும், அவரை பார்த்து ஆகப் போவது என்ன என அதிரியப்படுத்தினர் சிலர். உண்மையில் நீ பார்க்கும் தூரம் இல்லை, ஏறினால் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு வழி பாதை, ஒரு முறை ஏற ஆரம்பித்தால் திரும்ப முடியாது, அப்படியே போக வேண்டியதான் என பயமுறுத்தினர் சிலர். சாமியாவது பூதமாவது, அது வெறும் கல், அங்கே ஒன்றும் இல்லை, வெட்டி வேலை, போய் பிழைப்பை பார் என்று பாதையை அடைத்து வைத்து பகுத்தறிவு பேசினர் சிலர். என்ன செய்வது, ஏறுவதா திரும்பி போவதா? குழம்பி நின்ற என் முன் கை நீட்டியது ஒரு பசித்த வயிறு. கடவுளுக்கென்று கொணர்ந்ததை அந்த கையில் வைத்தேன். மவராசன இரு வாழ்த்திய முகத்தினை பார்த்தேன். நன்றியுடன் என்னை நோக்கிய அந்த பூஞ்சடைந்த கண்களில் இருந்து புன்னகைத்தார் கடவுள். இங்கென்ன செய்கிறீர் என கேட்டேன். நான் இங்கேதானே இருக்கிறேன் என்றார் அவர். அப்போ அங்கிருப்பது யார் என்றபடி மலை உச்சியை நோக்கி கை நீட்டினேன். அங்கேயும் இருக்கிறேன், எங்கேயும் இருப்பவன் அல்லவா நான். இங்கே என்னை காண முடியாதவர் அங்கே வருகிறார் சிரமப்பட்டு என்றார் அவர். ஆனால் இது உமது உருவமல்லவே என்றேன் நான்.
அதுவும் எனது உருவமல்லவே. எனக்கென்று தனி உருவம் இல்லை. நீ என்னை எதில் காண்கிறாயோ அது நானாவேன் என்றார் அவர். அப்படி என்றால் புரியாது கேட்டேன் நான். வாழ்த்திய கண்களில் உனக்கு தெரிபவனும் நானே, பசித்த வயிற்றோடு கை நீட்டியவனும் நானே, உணவளித்த உன் கண்களில் காண்பதுவும் நானே, தருபவனும் நானே, பெறுபவனும் நானே. நான் எங்கும் எதிலும் இருக்கிறேன். என் தரிசனம் பெற கண் தேவையில்லை, மனதுதான் வேண்டும் என்றார் அவர். அப்படியானால் உன்னை பார்க்க மலை ஏற வேண்டாம் என்கிறாயா? குழப்பத்துடன் கேட்டேன் நான். தாராளமாக ஏறிவா, அது உன் விருப்பம். அங்கும் நான் இருக்கிறேன் என்றேனே. அங்கு வந்தாலும் என்னை பார்க்கலாம் என்றார் அவர். விழித்தேன். எனக்கு புரியவில்லை என்றேன். புரிந்து கொள்வது அவ்வளவு கடினமல்ல. உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலை ஏறி உச்சிக்கு வர வேண்டும். பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாய் என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய் என்றபடி புன்னகைத்தார் கடவுள். நன்றி.